சுவாமி சரணம் ayyappa. அனைத்து ayyappa சுவாமிகளுக்கும் என்னோட பாத நமஸ்காரங்கள். sabarimalai க்கு புனிதமான மாலை அணியணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒவ்வொரு ayyappa பக்தருக்கும் முதல்ல எழக்கூடிய ஒரு ஐயம் அப்படின்னா, நான் இந்த முறை மாலை அணியலாமா? ஏன்னா என்னோட உறவு முறையிலோ, என்ன நெருங்கிய சொந்தத்திலோ, இல்லை தூரத்து சொந்தத்திலோ, இல்லை என்னோட பங்காளி வகையறாலேயோ ஏதோ ஒரு மரணம் நிகழ்ந்துருச்சு. அந்த மரணத்தில் இறுதி சடங்குல போய் நான் கலந்துக்கிட்டேன். ஸோ அப்படின்ற பட்சத்தில் நான் எவ்வளவு நாள் கழித்து மாலை அணியலாம்? ஏன்னா நிறைய பேர் ஒவ்வொரு வகையான வழிமுறைகளை சொல்லுவாங்க. சில பேர் ஒரு வருஷம்பாங்க, 6 மாதம், 3 மாதம், 1 மாதம், 16 நாள், இல்லை எது உண்மை அப்படின்ற மாதிரியான குழப்பம் பக்தர்கள் மத்தியில் வெகு விமர்சையாக கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. ஸோ இதுக்கு தெளிவு கொடுக்குற மாதிரி நம்ம ஒரு வீடியோ பதிவு போட்டிருந்தோம். யாராக இருந்தாலும் சரி 16 நாட்கள் தான் கணக்கு அப்படின்னு சொல்லியிருந்தோம் எப்பா அந்த வீடியோ பதிவில். ஸோ 16 நாட்கள் எதற்காக அப்படின்னா, ஜீவாத்மா பரமாத்மாவோட அந்த 16 நாளுக்குள்ள இணைஞ்சிரும். அப்படி இல்லாத பட்சத்துல மறுபிறவி எடுக்கும் அப்படின்ற ஒரு காரணத்தினால நம்ம 16 நாட்கள் யாரா இருந்தாலும் சரி, நெருங்கிய உறவு முறையா இருந்தாலோ இல்லை எப்படிப்பட்ட உறவு முறையா இருந்தாலும் சரி, 16 நாட்கள் தான் கணக்கு சொல்லியிருந்தோம். இது குறிப்பா நம்ம யாரை மேற்கோள் காட்டியிருந்தோம்னா, sabarimalai யில பூஜை புனஸ்காரங்கள் செய்யக்கூடிய மேல் சாந்தியோ தந்திரியோ தென் அதை சார்ந்த அனைவருமே ஃபாலோ பண்ணிட்டு இருக்கக்கூடிய வழிமுறை இந்த 16 நாட்கள் மட்டும்தான். ஸோ அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க நெருங்கிய சொந்தத்தில் யாரும் தவறிட்டா கூட 16 நாட்கள் மட்டும் அவங்களோட ஆத்மா சாந்தி அடையணும் அப்படின்றதுக்காக எந்த விதமான பூஜை புனஸ்காரங்களை ஈடுபட மாட்டாங்க. அதன் பிறகு 17வது நாள்ல இருந்து அவங்க எப்பவும் போல அவங்க பூஜை புனஸ்காரங்களை ஈடுபடுவாங்க. ஸோ இது போன்ற விஷயங்களை தான் மேற்கோள் காட்டி நம்ம சொல்லியிருந்தோம் எப்பா. ஸோ இந்த வீடியோ பதிவு போட்டதுக்கு அப்புறம் ஒரு பக்தர் ஒரு கேள்வி கேட்டார், எல்லா வகையான இறப்புக்கும் இது பொருந்துமா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டார் பகவானே. ஸோ அது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு திருப்பத்தக்க ஒரு பார்வையை நமக்கு கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா வந்து எல்லா உறவுகளுக்கும் எல்லா ஜீவராசிகளுக்கும் அதை நம்மளோட சேர்ந்த அனைத்து மனித பிறப்புகளுக்கும் இது பொது அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு கோட்பாடை சொல்லிட்டோம். ஆனா எல்லா வகையான இறப்புக்கும் அப்படின்னு அவர் அந்த கேள்வி கேட்டார் பகவானே. ஸோ அதுக்கப்புறமா நிறைய அது சார்ந்து நிறைய விஷயங்கள்ல ரிசர்ச் பண்ணோம் எப்பா. அந்த ஒட்டுமொத்த ரிசர்ச்சோட வெளிப்பாடு தான் அந்த வீடியோ பதிவு. ஸோ இந்த வீடியோ பதிவோட முடிவுல முதல்ல அந்த குறிப்பிட்ட கால அளவு 16 நாட்களோ சம்திங் எத்தனை நாளோ சரிங்களா, அந்த குறிப்பிட்ட கால அளவு ஏன் வந்து நம்ம அவங்களுக்காக இருக்கணும், நம்மளை விட்டு பிரிஞ்சு போனா அந்த ஆத்மா சாந்தி அடையணும் அப்படின்றதுக்காக எதற்காக அந்த கால வரையை இருக்கணும் அப்படின்றது ஆரம்பிச்சு யார் யாருக்கு எவ்வளவு கால வரையறை நம்மளோட முன்னோர்கள் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க, அதுக்கான காரணம் என்ன அப்படின்றத பத்தி ரொம்ப டீட்டெயிலாக அந்த வீடியோ பதிவில் பார்க்க போறேன் இப்போ. ஸோ இந்த வீடியோ பதிவோட முடிவில் கண்டிப்பாக சொர்க்கம் நரகம்னா என்ன, நம்ம உடல் சார்ந்து என்னென்ன விஷயங்கள் இருக்கு, இறந்த பிறகு நம்மளோட ஆத்மா என்ன ஆகும் அப்படின்றத பத்தி ஒரு தெளிவான சிந்தனை உங்களுக்கு கிடைக்கும் பகவானே. சரி, நல்லது ஐயப்பா. இந்த வீடியோவோட தொடக்கத்திலே நான் உங்களுக்கு அந்த வரையறையை சொல்லிடுறேன் பகவான். என்ன வரையறை அப்படின்னா, முதல்ல மரணத்துல இரண்டு வகையான மரணங்கள் இருக்கு. ஒன்று என்ன அப்படின்னா இயற்கையான மரணம், இயற்கைக்கு புறம்பான மரணம். இயற்கையான மரணம்னா என்ன? ஒரு மனிதன் பிறக்கிறான், அவன் குழந்தையா பிறந்து பெரிய மனுஷனாகி நல்ல வேலைக்கு போய் திருமணம் செஞ்சு அவன் தன்னோட நெக்ஸ்ட் ஜென்ரேஷன், அதாவது வாரிசுகளை உருவாக்கி அதை குழந்தைகளை பெற்றெடுத்து அந்த குழந்தையை வளர்த்து ஆளாக்கி தென் அப்புறமா அவங்களுக்கு திருமணம் செஞ்சு வச்சு பேரம்பேத்தியெல்லாம் எடுத்த பிறகு இந்த உடலுக்குன்னு ஒரு எக்ஸ்பிரி டேட் இருக்குது பார்த்தீங்களா? எல்லா பொருளுக்கும் எக்ஸ்பிரி டேட் இருக்க மாதிரி உடலுக்கும் ஒரு முடிவு காலம் அப்படின்னு ஒரு காலம் உண்டு. ஸோ அந்த காலத்துக்கு அப்புறம் உடம்புல உள்ள ஒவ்வொரு உறுப்பாக கொஞ்சம் கொஞ்சமாக செயலிழந்து ஃபைனல் என்ன ஆகும்? அவங்க குழந்தையா பிறக்கும் பொழுது எப்படி ஒவ்வொரு உறுப்பாக கொஞ்சம் கொஞ்சமாக ஆக்டிவேட் ஆச்சோ, பிறந்த குழந்தை என்ன இருக்கும், படுத்தே தான் இருக்கும், கையை காலை மட்டும் அசைக்கும். தென் அப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஒவ்வொரு ஸ்டேஜும் நிகழும், கொஞ்சம் தவழும் நடக்கும் அந்த மாதிரி. ஸோ அதே மாதிரி நம்மளோட இறுதி காலத்தில் அப்படியே ரிவர்சல் நடக்கும். முதல்ல நடப்பாங்க, அடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக தவழ்ற ஸ்டேஜுக்கு போயிடுவாங்க, கையை கால் மட்டும் தான் அசைவு இருக்கும். ஸோ அந்த மாதிரியான ஸ்டேஜுக்கு போய் ஃபைனலாக அவங்க உடம்புல இருந்து ஆத்மா பிரிஞ்சிடும் ayyappa. ஸோ இதுதான் இயற்கையான மரணம். ஸோ இந்த மரணத்திற்கு மட்டும் உள்ள கோட்பாடு தான் 16 நாட்கள் அப்படின்றது. சரிங்களா? அப்போ இயற்கைக்கு புறம்பான மரணங்கள் இருக்குல்ல, ஏதோ ஒரு விபத்துலையோ இல்லை உடல் நல குறைபாட்டின் காரணமாக ஹார்ட் அட்டாக்கோ சம்திங், ஏதோ ஒரு சோக்கிங் இஷ்யூ சம்திங், ஏதோ ஒரு இஷ்யூனால இயற்கைக்கு புறம்பான முறையில் அவங்களோட உயிர் பிரிஞ்சிருந்தது அப்படின்னா அவங்களுக்கு இந்த 16 நாட்கள் கிடையாது. ஏன்னா அவங்களுக்கான கால வரையறை கொஞ்சம் அதிகமாகும். அது எப்படின்னா, இப்போ 30 வயதிற்கு உட்பட்டவங்க 30 வயதிற்கு மேற்பட்டவங்க ரெண்டா பிரிக்கலாம். என்ன காரணத்துக்காக பிரிக்கணுன்றது புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா இப்போ 30 வயசுக்குள்ளதான் என்ன பண்றாங்க, திருமணம் செய்யறதுல இருந்து ஆரம்பிச்சு ஒரு குழந்தை பிறக்கிறது அந்த ஸ்டேஜ் அப்பதான் வருது, 30 வயசுல தான் வருது பகவானே. ஸோ அப்போ 30 வயசு வரைக்கும் ஒரு ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி ரொம்ப ஒரு தேடலோடையும் துடிப்போடையும் இருக்கிறாங்க. சரிங்களா? அப்போ 30 வயசு வரைக்கும் ஒரு பிரிவு, 30 வயசுக்கு மேல என்னன்னா அந்த உத்வேகமானது கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிச்சிடும். ஏன்னா குழந்தை மேரேஜ் ஆயிடுச்சு, அடுத்து குழந்தை பிறந்துருச்சு அப்படின்னா முன்னாடி இருந்த அந்த பொட்டன்ஷியல் ஒரு வகையான தேடல் அதெல்லாம் அவங்களுக்கு குறைய ஆரம்பிச்சு அவங்க பசங்களுக்காக வாழ ஆரம்பிச்சிருவாங்க. அவங்களுக்குள்ள ஆசைகள்லாம் கொஞ்சம் கொஞ்சமா கம்மியாயிரும். சரிங்களா? இப்போ ஸோ 30 வயது 30 வயதிற்கு மேல் அப்படின்னு பிரிக்கலாம். ஸோ இப்போ 30 வயதிற்கு மேல் யாராவது 30 வயசுலேருந்து எவ்வளோ வயசுனாலும் இருக்கட்டும், இப்போ ஒரு விபத்துனாலேயோ இல்லை ஏதோ ஒரு உடல்நல குறைவுனாலேயோ இயற்கைக்கு புறம்பான மரணம் ஏற்பட்டா, சரிங்களா? அந்த இயற்கையான மரணம்னா என்னன்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஸோ இயற்கைக்கு புறம்பான மரணம் ஏற்பட்டால் அவங்களுக்கான கால வரையறை 48 நாட்கள். சரிங்களா பகவானே? இதே 30 வயதிற்குள்ள இந்த மாதிரியான இயற்கைக்கு புறம்பான மரணம் ஏற்படும் பொழுது அவங்களுக்கான கால வரையறை 90 நாட்கள். ஸோ நம்ம முன்னோர்கள் வகுத்து வைத்த அடிப்படையான கோட்பாடு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இயற்கை மரணமாக இருந்தால் 16 நாட்கள், இயற்கைக்கு புறம்பான 30 வயதிற்கு மேற்பட்டவங்க மரணத்திற்கு உட்பட்டாங்க அப்படின்னா 48 நாட்கள், 30 வயதிற்கு உட்பட்டவங்களுக்கு 90 நாட்கள் வரைக்கும் இந்த பீரியட் இருக்கு. சரிங்களா? ஸோ இந்த நாட்கள், இந்த குறிப்பிட்ட கால வரையறை எதற்காக அப்படின்னா, நம்ம அவங்களோட உறவுக்காரங்களாகட்டும், அவங்களோட சொந்த பந்தங்கள் எல்லாருமே சேர்ந்து அந்த ஆத்மா நல்லபடியா இறைவன் கிட்ட சரணாகதி அடையணும் அப்படின்ற ஒரு நோக்கத்துக்காக தான் இந்த காலை வரையறை. அந்த நாட்கள்ல நம்ம எல்லாரும் சேர்த்து அவங்களுக்காக வேண்டிக்கிறோம் பகவானே, சரிங்களா? ஸோ இது எதனால, ஏன் நம்ம செய்யறதுனால அவங்களுக்கு அவங்களோட வாழ்க்கையில எதுவும் மாறிட போதா, அவங்க செஞ்ச கர்ம வினைகள் எதுவும் மாறிட போதா அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம உடலை பத்தி நம்ம இன்னும் கொஞ்சம் டீட்டெயில்டா புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பா இந்த போன்ற சந்தேகங்கள் உங்களுக்கு வராது அப்படின்னு நினைக்கிறேன் பகவானே, சரிங்களா? ஸோ உடலை நம்மளோட யோக கலாச்சாரம் ஆகட்டும், நம்மளோட ஹிந்துயிசம் ஆகட்டும், தென் நம்மளோட அறிவியல் ஆகட்டும், எல்லாருமே உடலை வந்து ஒரு 3 வகையான உடல்களா பிரிக்கிறாங்க ayyappa. இந்த 3 வகையான உடல் வந்து எல்லா கோட்பாடுகளுக்கும் உட்பட்டது. என்னென்ன உடல் அப்படின்னா, முதல்ல பௌதீக உடல், ரெண்டாவது மன உடல், மூணாவது சக்தி உடல். பௌதீக உடல் அப்படின்னா ரத்தமும் சதையுமா இருக்கிறோம் பார்த்தீங்களா, எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு உருவ அமைப்பு. ஸோ இதுதான் பௌதீக உடல் அப்படின்றது. மன உடல் அப்படின்றது என்ன அப்படின்னா, நீங்க கற்பனை செய்யக்கூடிய விஷயங்கள், அதாவது வாழ்க்கையில உங்களுக்கு முன்ன பின்ன அந்த விஷயம் நடக்கல, இருந்தாலும் நீங்க கற்பனை செய்வீங்கல்ல, இதெல்லாம் நடந்தா நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள், இல்ல இது வரைக்கும் நீங்க பார்க்காத ஒரு விஷயத்த கற்பனை பண்ணுவீங்களா. இப்போ எக்ஸாம்பிள், ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி ஒருத்தரோட கனவாக தான் என்ன இருந்திருக்கும், அந்த மொபைல் ஃபோன், டச் மொபைல் இருந்திருக்கும். அதாவது ஃபோன்ல வந்து பட்டன் எதுவுமே இல்லாம ஸ்கிரீனை தொட்டாலே அந்த மொபைல் ஃபோன் ஒர்க் ஆகணும் அப்படின்னு யாரோ ஒருத்தர் நினைச்சிருக்கிறாரு. அவரோட தேடலின் வெளிப்பாட்டால தான் நம்ம எல்லாரும் இன்னைக்கு டச் மொபைல் உபயோகப்படுத்தியிருக்கோம். நம்ம பார்க்குற கரண்ட்ல இருந்து ஆரம்பிச்சு ஏரோப்ளேன், தென் என்னென்ன அட்வான்ஸ் டெக்னாலஜி உபயோகப்படுத்திட்டு இருக்கோமோ எல்லாமே ஒரு காலத்துல ஒருத்தரோட கற்பனையில தான் இருந்தது. ஏன்னா 20 வருஷத்துக்கு முன்னாடி சாதாரணமான ஒருத்தர்கிட்ட போயிட்டு இது மாதிரிலாம் மொபைல் ஃபோன் இருக்க போகுது, இது மாதிரி எந்த விதமான கேபிள் கனெக்ஷனும் இல்லாம இன்டர்நெட் வழியாவே எல்லாமே பார்த்துக்கலாம்னு சொல்லியிருந்தா எல்லாரும் சிரிச்சிருப்பாங்க. ஆனா இப்ப அது பாசிபிள் பாத்தீங்களா? ஸோ இது எல்லாமே என்னன்னா மனித மூளைக்கு சிந்தனைக்கு அப்பாற்பட்டு மன உலகத்துல, அதாவது மன உடல்ல நடக்கக்கூடிய விஷயங்கள், சரிங்களா? ஸோ அப்ப நீங்க எதெல்லாம் கற்பனை செஞ்சுக்கிறீங்களோ அது எல்லாமே தூக்கத்துல வரக்கூடிய கனவுல இருந்து ஆரம்பிச்சு என்னென்னலாம், இப்போ எக்ஸாம்பிள் ஒரு விஷயம் நடக்கவே இல்லை, நல்ல விஷயமா இருக்கலாம், இல்லை கெட்ட விஷயமா இருக்கலாம், அது சார்ந்து சிந்திக்கும் பொழுது இது நடந்துருமோ, அது நடந்துருமோ, அது நடந்துருமோன்னு சொல்லி உங்க மைண்ட் வந்து ஒரு மல்டிப்ளை போயிட்டே இருக்கும் பார்த்தீங்களா எண்ணங்கள். இதெல்லாம் எதுல நடக்குன்னா மன உடல்ல நடக்கு, சரிங்களா? அப்போ உங்களோட கற்பனை திறன், உங்களோட பகுத்தாய்வு திறன் எல்லாமே மன உடல் சார்ந்தது, சரிங்களா? ஸோ மன உடல்ன்றது இதுதான். சக்தி உடல் அப்படின்றது என்னன்னா உங்களோட ஆறா. ஆறானா பெரும்பாலானவங்களுக்கு ஆறானா என்னன்னு தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்களுக்காக எக்ஸ்பிளைன் பண்றேன். நம்மளை சுத்தி இருக்கக்கூடிய ஒரு ஆற்றல் நிலை, இதுதான் ஆறா. நீங்க இன்டர்நெட்ல அந்த ஆறா சார்ந்து நிறைய வீடியோ பதிவுகள் இருக்கு, இன்க்ளூடிங் யூடியூப்ல போய் நீங்க அடிச்சு பார்த்தா கூட தெரியும். அதாவது ஒவ்வொரு மனிதருக்கும் ஒரு குறிப்பிட்ட அளவு ஒரு சக்தி நிலையானது இருக்கு. இது வந்து ரொம்ப பொட்டன்ஷியலான மனிதர்கள், அதாவது ஒரு சாதனையாளர்களுக்கு ரொம்ப பெரிய ஆறாவும், இது ரொம்ப என்னால் இதெல்லாம் முடியாது, நான் அவ்வளவுதான் அப்படின்னு நினைக்கக்கூடிய சாதாரணமானவங்களுக்கு ஆறாவோட சைஸ் ரொம்ப கம்மியாகவும் இருக்கும், சரிங்களா? இதை சில பேரை பார்க்கும்போது உங்களால் உணர முடியும். சில பேரை பார்க்கும்பொழுது அவங்க பக்கத்துல போனாலே நமக்கும் அந்த எனர்ஜி கிடைக்கிறது உணர முடியும். அதாவது நம்ம ரொம்ப இதெல்லாம் முடியாது அப்படின்னு இருப்போம், ஆனால் அவங்க கூட இருக்கும்போது மட்டும் எல்லாமே முடியும், எல்லாமே பாசிபிள் அப்படின்ற ஒரு மைண்ட் செட் வரும் பார்த்தீங்களா? ஸோ இதுதான் ஆறா, சரிங்களா? ஸோ அப்போ எல்லாருக்குள்ளேயும் இந்த ஆறா இருக்கு.
யூடியூப்ல நிறைய எக்ஸ்பெரிமெண்ட் கூட இதுல இருக்கு. அதாவது ஒருத்தரோட ஆறாவோட அளவு ஒரு 1 மீட்டர் 2 மீட்டர் இருக்குன்னா ஒரு பழங்கால கோயிலுக்கு போயிட்டு ஒரு அரை மணி நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு வெளில வந்தாலே அது அப்படியே டபுள் ஆயிருக்கும். 2 மீட்டர் 4 மீட்டர் அப்படின்னு சொல்லி ஆறாவோட அளவு டபுள் ஆயிருக்கும். சரிங்களா? ஸோ இது எல்லாமே எக்ஸ்பெரிமெண்டலாக இருக்கு. இன்க்ளூடிங் ரீசெண்டாக நிறைய மூவிஸ் வந்திருக்கு. குறிப்பாக சொல்லணும்னா எந்திரன் 2 அந்த மூவி கூட ஆறாவை பேஸ் பண்ணி தான் எடுத்தாங்க. அந்த மூவியை ஒரு ரெஃபரன்ஸ்க்காக தான் சொல்கிறேன். அதில் சொல்லியிருக்கக்கூடிய அனைத்து விஷயங்கள் உண்மைலாம் கிடையாது, அது கற்பனை தான். ஆறா அப்படின்ற ஒரு கான்செப்ட் இருக்கு, அதை அவங்களோட கற்பனைக்கு உட்படுத்தி ஒரு படம் எடுத்திருக்காங்க, அவ்வளவுதான். சரிங்களா? உங்களுக்கு அந்த ஆறான்ற கான்செப்ட் புரியணுன்றதுக்காக சொல்றேன். அப்ப இந்த 3 வகையான உடலை நான் சொன்ன மாதிரி யோக கலாச்சாரம், நம்மளோட இந்துயிசம் தானே, அது மட்டும் இல்லாம அறிவியல் பூர்வமாகவும் இந்த 3 உடல் மனிதனுக்கு இருக்கு அப்படின்றத ப்ரூஃப் பண்ணியிருக்காங்க. சரிங்களா? அப்ப இந்த 3 உடல்ல எந்த உடல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தினாலும் உங்க வாழ்க்கையில அந்த மாற்றம் பிரதிபலிக்கும். சரிங்களா? ஃபார் எக்ஸாம்பிள், என்னோட உடல், என் பௌதிக உடல், என்னோட உடல் மூலமா நான் ஒரு விஷயத்தை செய்யறேன் அப்படின்னா என்னோட வாழ்க்கை மாறும், அப்படிதானே? இப்போ எக்ஸாம்பிள், நான் வந்து விவசாயம் பண்றேன். என் உடல் மூலமா இன்னைக்கு நான் விதைக்கிறேன், விதை விதைக்கிறேன்னா அது ஒரு நாள் கண்டிப்பா வளரதான் போகுது. சரிங்களா? இது வந்து பௌதிக உடல் மூலமா ஒரு விஷயத்தை பண்ணும்போது என் வாழ்க்கை மாறுறதுக்கான எக்ஸாம்பிள். மனசு மூலமா, என்னோட மன உடல் மூலமா, என்னோட கற்பனை திறன் மூலமா நான் ஒரு விஷயத்த பண்ணும் பொழுது என் வாழ்க்கை மாறுமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா மாறும். இப்போ இதுக்கு உதாரணமா சொல்லணும் அப்படின்னா, இப்போ எக்ஸாம்பிள் உங்களுக்கு சில நேரம் தண்ணி தவிச்சிருக்கும். சரிங்களா? தண்ணி குடிக்கணும் போல இருந்திருக்கும், தாகம் எடுத்திருக்கும். அப்போ நீங்க தண்ணின்னு யார்ட்டையும் கேட்டிருக்க மாட்டீங்க. உங்களோட அம்மாவோ உங்களோட மாளிகை போகிற சாமி டக்குன்னு கொண்டு வந்து தண்ணி கொடுப்பாங்கல்ல. ஸோ இந்த மாதிரியான நிகழ்வுலாம் மன உடல் சார்ந்தது. அதாவது நீங்க இது நடந்தா நல்லா இருக்கும், எனக்கு இது தேவைன்னு நினைக்கிறீங்க, அந்த நினப்பு இன்னொருத்தங்களுக்கு ஒரு கம்யூனிகேஷனை கொடுத்து அவங்க தன்னை அறியாமே கொண்டு வந்து கொடுக்குறாங்க. ஏன்னா நீங்க கேட்கவே இல்லை, இங்க ஒரு செயல் அப்படின்றது டைரக்டா நடக்கல, ஆனா அவங்க மன உடல்ல ஏற்படுத்தி அந்த மன உடல் அவங்களுக்கு பிரதிபலிச்சு தென் உங்களுக்கு ஃபைனலா அந்த விஷயத்தை நடக்க செஞ்சிருக்கு. இதுக்கு ஒரு மன உடலுக்கு எக்ஸாம்பிள் வந்து நிறைய விஷயங்கள் இருக்கு. அதாவது இப்போ யோகா பயிற்சி, அனைத்து யோகா பயிற்சி எடுத்துக்கிட்டாலுமே சரி, கிரியா யோகம், வாசி யோகம், தென் அப்புறமா ஞான யோகம், இதுல எது எடுத்துக்கிட்டாலும் சரி, அவங்க கொடுக்கக்கூடிய மூச்சு பயிற்சியின் மூலம் என்ன செய்ய சொல்லுவாங்க, குண்டலினி சக்தியை மேலெழுப்பி உங்களுக்கு என்ன வேணுமோ அந்த உலகத்துல நீங்க எது கேட்டாலும் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நீங்க ஒரு கற்பனையை உருவாக்கி அந்த கற்பனைக்கு குண்டலினி சக்தி மூலமா ஆற்றல் கொடுத்தோம் அப்படின்னா எல்லாமே பாசிபிள் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அதாவது குறிப்பா யோகா கலாச்சாரத்தை பொறுத்தளவு மன உடலை முதல்ல கட்டுப்படுத்தினாதான் சக்தி உடலை விரிவுபடுத்த முடியும். ஸோ மன உடல் எப்படி இருக்கும், சில நேரம் பாசிட்டிவா இருக்கும், சில நேரம் நெகட்டிவா இருக்கும். அதாவது குரங்கு மாதிரி அங்கங்க தாவிக்கிட்டே இருக்கும். அதை ஒருமுகப்படுத்தி நமக்கு என்ன தேவையோ அதை கேட்டோம் அப்படின்னா பிரபஞ்சம் நமக்கு கொண்டு வந்து கொடுக்கும் அப்படின்ற கான்செப்ட் தான் எல்லா யோகா கலாச்சாரத்தோட கான்செப்ட். நான் முன்னாடி சொன்ன மாதிரி இப்ப நம்ம ரியாலிட்டியில நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்க எல்லா டெக்னாலஜியும் ஒரு பீரியட்ல மன உடல்ல இருந்து வெளிப்பட்டது தான். சரிங்களா? அந்த மன உடல்ல இன்னொரு நல்ல ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, அதாவது உங்களோட பௌதிக உடலை பொறுத்தளவு நீங்க அந்த வேலையை செஞ்சா உங்களுக்கு அந்த பலன் கிடைக்கும். ஆனா மன உடலை பொறுத்தளவு நீங்க ஜஸ்ட் அதை திங்க் பண்ணி அதை ஆழமா நம்பினா மட்டும் போதும், இன்னொருத்தவங்க உங்களுக்கு கொண்டு வந்து கொடுப்பாங்க. இப்போ எக்ஸாம்பிள், நீங்க ஃபிளைட்ல போகணும்னு நினைக்கிறீங்க, உங்களுக்கு அந்த சிந்தனை தான் ரொம்ப ஆழமா அழுத்தமா நீங்க ஃபிளைட்ல போற மாதிரி நிறைய உணர்வுபூர்வமா உணர்றீங்க அப்படின்னா நீங்க அதை பண்ணணும்னு தேவையில்லை. உங்க பையனோ இல்லை உங்க பொண்ணோ யாரோ வந்து அப்பா நீங்க இந்த வரும்போது ஃப்ளைட்ல வந்துருங்கன்னு ஃப்ளைட் டிக்கெட் கொண்டு வந்து கொடுத்துருவாங்க. ஸோ அந்த மாதிரி, அதாவது நீங்க பிசிக்கல் ஆக்டிவிட்டி எதுவும் பண்ணணும்னு தேவையில்லை, அதை நீங்க கிரியேட் பண்ண அவசியம் இல்லை. அதாவது பிசிக்கலா அதை போய் நீங்க கிரியேட் பண்ண அவசியம் இல்லை, அதை தேடி போகணும்னு அவசியம் இல்லை, அதுவா உங்களை வந்து சேரும். இதுதான் அந்த மன உடலோட ஸ்பெஷாலிட்டி, சரிங்களா? தென் மூணாவது வந்து சக்தி உடல். இந்த சக்தி உடல் எப்படின்னா இந்த மன உடலை தாண்டி இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு, இந்த ஆறான்ற அமைப்பு, சரிங்களா? நீங்க பாசிட்டிவான விஷயங்கள் நிறைய செய்யும் பொழுது யோக கலாச்சாரம், அதாவது யோகாக்கள் நிறைய பண்ணி, யோகா மெடிடேஷன்லாம் நிறைய பண்ணி உங்க சக்தி உடலை நீங்க வலுப்படுத்த முடியும். அதாவது மூச்சு பயிற்சிகள் அதிகமாக பண்ணி மனசை நிலைநிறுத்தி குண்டலினி சக்தி மேல் எழுப்பும் பொழுது உங்களோட ஆறாவோட அளவு அதிகமாகும். இதற்கான ஆற்றல் நிலையங்கள் தான் கோவில்கள். கோவில்களுக்கு போனாலும் உங்க ஆறாவோட அளவு அதிகமாகிறத பார்க்க முடியும். உங்க ஆறாவோட அளவு அதிகமாக அதிகமாக நீங்க ரொம்ப ஆரோக்கியமா இருப்பீங்க. ரெண்டாவது, உங்களை சுத்தி இருக்கக்கூடிய, அதாவது உங்க ஆறாக்குள்ள இருக்கக்கூடிய எல்லாருமே ரொம்ப ஆரோக்கியமா இருப்பாங்க. இது போன்ற விஷயங்கள்லாம் ஆறால இருந்து வர்றது. இன்னும் சிம்பிளா அந்த ஆறா பத்தி இன்னும் தெளிவா புரிஞ்சுக்கிற மாதிரி சொல்லணும்னா, ஒருத்தர் மேல ஒரு ரெண்டு பேர் பேசிட்டு இருக்காங்க, மூணாவது ஒரு பர்சன் வர போறாரு, அவரை வந்து கோபமா அவங்க அடிக்க போறதா பிளான் பண்ணிட்டு இருக்கான்னு வச்சுக்கலாம். ஆனா அந்த மூணாவது பர்சன் பக்கத்துல அவர் வந்துட்டாரு. அவர் பக்கத்துல போகும்போது உங்களுக்கு சம்திங் ஏதோ ஒரு மாற்றம் ஏற்பட்டு இவர் கூட போய் நம்ம சண்டை போடணுமா, இவர் கூட போய் நம்ம பேசணுமா அப்படின்னு மனமாற்றம் ஏற்படும். இதெல்லாம் வந்து இந்த ஆறா விஷயத்தில் நடக்கும். என்னன்னா, உங்களோட ஆறாக்குள்ள அவங்க வரும்பொழுது அவங்களோட மன உடல்ல இருக்கக்கூடிய அந்த விஷயங்களே மாற்றி அமைக்கக்கூடிய சக்தி உங்களோட ஆறாக்கு உண்டு. அதனாலதான் பெரிய பெரிய ஞானிகள்கிட்ட பேசும்போது நம்மளை அறியாம ஒரு உணர்வு வர்றது. அவங்க ஸ்பீச்சை கேட்கும் போதாகட்டும், அவங்க சார்ந்த விஷயங்கள்லாம் சொல்லும் பொழுது ஏதோ கடவுளே நேரில் வந்து நம்மகிட்ட பேசக்கூடிய அந்த உணர்வு, தேகம் சிலுக்கிறது, இதெல்லாம் வந்து பாசிபிளா இருக்கிறது அவங்களோட அந்த பாசிட்டிவான ஆறாவால தான், சரிங்களா? ஸோ அப்ப பௌதீக உடலாகட்டும், மன உடலாகட்டும், சக்தி உடலாகட்டும், இதுல எதுல நீங்க மாற்றத்தை ஏற்படுத்தினாலும் உங்க வாழ்க்கையில மாற்றம் கண்டிப்பா ஏற்படும், சரிங்களா? இதுல உங்களோட ஆத்மா எங்க இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா சக்தி உடல்ல தான் இருக்கு, சரிங்களா? சக்தி உடலுக்கு அழிவே கிடையாது. ஆனா என்ன பண்ண முடியும் அப்படின்னா சக்தி உடல்ல இருந்து உங்களோட ஆத்மா மட்டும் பிரிக்க முடியும். அப்படி பிரிச்சு எடுத்துட்டோம் அப்படின்னா இறைவனோட ஐக்கியமாயிருவீங்க, சரிங்களா? இதை தான் வந்து யோகா கலாச்சாரத்துல சொல்லி கொடுக்குறாங்க. மெடிடேஷன் பண்ணி அவங்க என்ன பண்ணுவாங்க, சக்தி உடல்ல இருந்து ஆத்மாவை பிரிச்சு எடுக்கக்கூடிய ஒரு வழிமுறைகள்லாம் சொல்லி கொடுப்பாங்க, சரிங்களா? அப்போ ஒவ்வொரு மனுஷனுக்கும் இந்த மூணு உடல் இருக்கு. நம்ம நார்மலா என்ன நினைக்கணும் அப்படின்னா, பௌதீக உடல் அழிஞ்சிட்டாலே அவங்க இறந்துட்டாங்க, அவங்க அவ்வளவுதான், இதுக்கு மேல அவங்களுக்கு ஒரு லைஃப் இல்லை அப்படின்னு நினைக்கிறோம். ஆனா நம்மளோட ஹிந்துயிசம் என்ன சொல்லுது அப்படின்னா, மனிதனுக்கு சொர்க்கம் உண்டு நரகம் உண்டு அப்படின்றது அந்த கல்ச்சர் வந்து எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். சொர்க்க நரகம்னு இவங்க எதை குறிப்பிடுறாங்கன்னா, யாராவது ஒருத்தர் இயற்கை எழுதிட்டாங்க அப்படின்னா, அதாவது அவங்களோட பௌதீக உடலை இயற்கையான முறையிலையோ இல்லை இயற்கைக்கு புறம்பான ஏதோ ஒரு சூழ்நிலையின் காரணமா அவங்க உடல் பிரிஞ்சிருச்சு அப்படின்னா அவங்க எங்க இருப்பாங்கன்னா, ஏன்னா ஆத்மா வந்து சக்தி உடல்ல இருக்கு. ஸோ அப்ப அந்த ஆத்மாவுக்கு என்ன இருக்கும், மன உடல் இருக்கும், பௌதீக உடல் இருக்காது. இந்த மன உடல்ல இருக்கக்கூடிய பிரச்சனை என்னன்னா, ஏன்னா நிறைய பேர் இந்த மன உடலை கட்டுப்படுத்தாம வச்சிருப்போம். அப்ப நம்ம செய்யக்கூடிய செயல்கள் இருக்கு பார்த்தீங்களா, உடல் மூலமா செய்யக்கூடிய செயல்கள் தான் கர்மா. சரிங்களா? சில விஷயம் நம்ம செய்யும்போது மனசு உறுத்தும், இந்த விஷயம் செய்யக்கூடாது, இது செய்யறதுனால நிறைய பேர் பாதிப்படைவாங்க, சில பேர் நம்ம துன்பப்படுத்தும் போது மனசு ஒத்துக்காது, ஆனா உடம்பு அந்த செயலை செஞ்சிரும். அப்ப இதெல்லாம் எங்க ரிஜிஸ்டர் ஆகும்னா உங்க மன உடல்ல ரிஜிஸ்டர் ஆகும். நான் இந்த தப்புலாம் செஞ்சிருக்கேன் அப்படின்றது மனசு வச்சு குத்துன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரியான விஷயங்கள் தான். அப்ப எப்ப வந்து இந்த பௌதிக உடல் தனியா பிரிஞ்சு போயிருச்சு, அதை வந்து கலண்டு விழுந்துருச்சுன்னு சொல்லலாம். சரிங்களா? அப்படி அந்த தனி செப்பரேட் ஆயிருச்சானா இந்த மன உடல்ல நிறைய கற்பனைகள் உருவாக ஆரம்பிச்சிடும். ஏன்னா கற்பனையோட மூலகமே வந்து நம்மளோட மன உடல் தான். அப்ப எந்த மாதிரியான கற்பனைகள்லாம் ஸ்டார்டிங்ல வரும் அப்படின்னா, நம்ம செஞ்ச தவறுகள் நினைவுக்கு வரும். இந்த தவறுகள் செஞ்சிட்டோமேன்ற விஷயங்கள்லாம் வந்து எதை கிரியேட் பண்ண ஆரம்பிக்கும்னா நரக மாதிரியான விஷயங்களை கிரியேட் பண்ண ஆரம்பிக்கும். நரக மாதிரியான விஷயங்கள்னா நான் செஞ்ச தப்புக்கு எனக்கு தண்டனை கிடைக்கிற மாதிரியான உணர்வுகள். இதுதான் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் கருட புராணம் சொல்லுது. என்னென்ன தப்பு பண்ண என்னென்ன தண்டனைகள் கிடைக்கிற மாதிரி எண்ணங்கள் உருவாகும் அப்படின்றத ரிசர்ச் பண்ணி எழுதினதுதான் நம்மளோட கருட புராணம். ஸோ அப்போ முதல்ல நம்ம எங்க நரகத்தோட வாயிலுக்குள்ளதான் நம்ம போறோம். ஸோ அப்போ நம்ம செய்யற தண்டனைகளுக்கெல்லாம் நம்ம தவறு கிடைக்கிற மாதிரியான விஷயத்த நம்மளோட ஆத்மா உணர ஆரம்பிக்கும். ஆத்மா வழி ஏற்படும். அதாவது நீங்க நிறைய கனவுகள் உங்களுக்கு ஏற்பட்டிருக்க வாய்ப்பு இருக்கு. எப்படின்னா திடீர்னு ஒரு பெரிய பில்டிங்ல இருந்து குதிச்சு கீழே விழுற மாதிரி உண்மையிலே அதை உங்களால் உணர முடியும். உங்க தூக்கத்துல யாரோ வந்து, அதாவது கனவுல யாரோ உங்களை அட்டாக் பண்ற மாதிரி தோன்றங்கள்லாம் இருக்கும். ஆனா உண்மையிலே இந்த வழியை நீங்க உணர்ற மாதிரியான உணர்வுகள் ஏற்படும். அப்ப இதெல்லாம் எங்க நடக்குதுன்னா உங்களோட மன உடல்ல ஏற்படுது. அந்த வலி எது அனுபவிக்குது? உங்களோட ஆத்மா அனுபவிக்குது. ஸோ இந்த விஷயங்கள்லாம் உங்க மன உடல்ல, அதாவது உங்களோட கற்பனை உலகத்துல ஒரு நரகத்துல உங்களுக்கு நடந்துட்டு இருக்கும். ஸோ அப்ப இதுக்கான கால வரையறை தான். அதாவது அந்த உடம்பு கலண்டு விழுந்துருச்சு, அதாவது உடம்பு ஏதோ ஒரு விஷயத்தினால உங்களை விட்டு போயிருச்சு, சக்தி உடல் ஆத்மா இருக்கு, மன உடல் உங்ககிட்ட இருக்கு. இந்த மன உடலுக்கான அந்த எக்ஸ்பிரி டேட் தான் நம்ம முன்னோர்கள் வகுத்து இருக்கிறாங்க. இயற்கையான மரணம் அடைஞ்சாங்க அப்படின்னா 11ல இருந்து 14 நாட்கள் வரைக்கும் அவங்க அந்த மன உடல்ல இருப்பாங்க. அப்புறமா அந்த மன உடல் அழிஞ்சிரும். மன உடல் அழிஞ்சிட்டா சக்தி உடல் மட்டும்தான் இருக்கும். இப்ப இந்த சக்தி உடல் தனித்து இயங்க முடியாதனால அவங்க செஞ்ச முன்னாடி ஜென்மத்துல செஞ்ச கர்ம வினைகளை அழிக்கிறதுக்கு இந்த சக்தி உடல் திரும்ப ஒரு பிறவி எடுக்கும். சரிங்களா? இவ்வளவுதான் கான்செப்ட். அப்ப அதாவது நம்மளோட பௌதீக உடல் மன உடல் ரெண்டு அழிஞ்ச பிறகுதான் சக்தி உடலானது மறுபிறவி எடுக்கும். அது வரைக்கும் என்ன பண்ணும்? சொர்க்கத்திலேயோ நரகத்திலேயோ தவிச்சிட்டு இருக்கும். அதாவது சொர்க்கத்துல அப்படின்னா நம்ம நிறைய நல்ல விஷயங்கள் செஞ்சிருக்கோம்னா என்னோட மனசுல நல்ல விஷயங்கள் மட்டும்தான் இருக்கும். நான் யாருக்கும் எந்த தீங்கும் செய்யலை அப்படின்ற எண்ணமே எனக்கு எங்க கொண்டு போய் விடும்? சொர்க்கத்துக்கு கொண்டு போய் விடும். எனக்கு நிறைய விஷயங்கள் நான் நினைச்ச இந்த லைஃப்ல எனக்கு நிறைய ஆசைகள் இருக்குமோ அதெல்லாம் எனக்கு கிடைச்சிட்ட மாதிரியான உணர்வு ஏற்படும் அப்படின்னு சொல்லி எங்கெங்கேயோ மல்டிப்ளை இது போயிட்டே இருக்கும். இன்ஃபினிட்டி வரைக்கும் தொடர்ந்துகிட்டே இருக்கும். இதுக்கு ஒரு முடிவே இருக்காது. ஏன் முடிவு இருக்காது அப்படின்னா, என்னோட பௌதிக நார்மலான உடல்ல தான் அறிவு இருக்கு. என்ன இந்த அறிவுல என்ன, நம்ம அறிவு எப்பவுமே என்ன பண்ணும்னா, மன உடலோட கற்பனைகளுக்கு ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் கொடுக்கும். மன உடலை, அதாவது எனக்கு தோன்ற கற்பனையில இருந்து என்னால ஈஸியா வெளியில வர முடியும். இப்போ நீங்களே நினைச்சு பாருங்களேன், சும்மா சம்திங் ஏதோ ஒன்று நினைக்கிறீங்க, நல்ல விஷயமோ கெட்ட விஷயம் ஏதோ நினைச்சாலும் மனசு என்ன, அதாவது அறிவு என்ன பண்ணும், அடிக்கடி கட் பண்ணி விட்டுரும். கட் பண்ணி விட்டு ரியாலிட்டி இந்த லைஃபுக்கு கூட்டு வந்துடும். ஆனா இந்த பௌதீக உடல்ல தான் அந்த அறிவு இருக்கு அப்படின்றதுனால, பௌதிக உடலே உங்களை விட்டு போயிட்டு இருந்ததுனால மன உடல் இருக்கும்போது நீங்க கர்ம வினைக்குள்ள போக, அதாவது கெட்ட கர்ம வினைக்குள்ள போக ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னா ஒரு நரகம் மாதிரி இது திரும்ப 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 நடந்துகிட்டே இருக்கும். ஸோ இதுதான் அந்த காலை வரையில தான் நடக்கும். அது எப்படின்னா, இயற்கையான மரணம் அடைஞ்சவங்களுக்கு 11 to 14 நாட்கள் வரைக்கும் மன உடல் விழிப்புடன் இருக்கும். இந்த விஷயங்கள் அவங்களுக்கு நடந்துகிட்டே இருக்கும். நரகத்துக்குள்ள போயிட்டாங்கன்னா அந்த நரகம் சார்ந்த விஷயங்கள் அவங்கள துன்புறுத்திக்கிட்டே இருக்கும். அதாவது அந்த ஆத்மா துன்பப்பட்டுட்டு இருக்கு அப்படின்னு அர்த்தம். இதே இது நான் சொன்ன மாதிரி 30 வயதிற்கு மேற்பட்டவங்க, 30 வயதுக்கு உட்பட்டவங்க, 30 வயதுக்கு மேற்பட்டவங்க 48 நாள், 30 வயதிற்கு உட்பட்டவங்கன்னா 90 நாட்கள். இந்த கால வரையறைக்குள்ள அவங்க திரும்ப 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 இந்த கஷ்டத்தை அவங்களோட ஆத்மா அனுபவிச்சுட்டே இருக்கும். ஸோ இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்ட நம்மளோட முன்னோர்கள் தான் அந்த குறிப்பிட்ட கால அளவுக்குள்ள நம்ம சொந்த பந்தங்கள்லாம் சேர்ந்து என்ன பண்ண முடியும், அவங்கள அந்த உலகத்திலிருந்து வெளியில கொண்டு வர முடியும். ஏன்னா நமக்கு பௌதிக உடல் இருக்கு, மன உடல் இருக்கு, சக்தி உடல் இருக்கு. ஸோ நம்ம எல்லாம் முயற்சி, சின்ன சின்ன முயற்சிகள் செய்யறது மூலமா அவங்களோட ஆத்மாவை, அவங்களோட மன சிந்தனைகள்லாம் இருக்குல்ல, அந்த கற்பனை உலகத்திலிருந்து, அந்த நரகத்திலிருந்து மீட்டு மறுபடியும் சொர்க்கத்துக்கு நம்மளால கொண்டு போக முடியும். அவங்க ஒருக்கா அந்த சொர்க்கத்தோட வாயில்படி, அதாவது அவங்களோட நெகட்டிவான விஷயங்களுக்குள்ள உள்ள கற்பனைக்குள்ள போறாங்கல்ல, அதுல இருந்து திருப்பி அவங்கள பாசிட்டிவான விஷயத்துக்கு மாத்திட்டோம் அப்படின்னா அவங்க ரொம்ப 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 சந்தோஷமான ஒரு நிலைக்கு போயிடுவாங்க. கிட்டத்தட்ட இந்த 14 நாளோ இல்லைன்னா 48 நாளோ 90 நாளோ அந்த ஆத்மா ரொம்ப சந்தோஷமா இருக்கும். சரிங்களா? ஸோ இதுதான் அந்த ரெண்டுக்குள்ள விஷயம். அப்ப இந்த குறிப்பிட்ட நாட்களை நம்ம எல்லாம் உறவுகள்லாம் என்ன செய்வாங்க நீங்க நல்லா யோசிச்சு பாருங்களேன். முதல் விஷயம், அவங்களுக்குன்னு ஒரு குறிப்பிட்ட இடம் வச்சுக்கிட்டு எல்லாரும் ஒரு குறிப்பிட்ட டைம்ல, ஈவினிங் டைம்ல அசம்பிள் ஆகி எல்லாரும் அவங்களுக்காக ப்ரே பண்ணுவாங்க. கற்பூர ஆராதனையெல்லாம் அவங்களுக்காக காட்டுவாங்க. என்ன வேண்டிப்பாங்க எல்லாருமே? நல்லபடியா சாந்தி அடையணும், முக்தி அடையணும் அப்படின்னு வேண்டிப்பாங்க. அவங்களுக்கு பிடிச்ச பலகாரங்கள் எல்லாமே செஞ்சு எல்லாருக்கும் கொடுப்பாங்க. சுற்றத்தை எல்லாரும் கொடுப்பாங்க. அது சாப்பிடக்கூடியவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்களும் சேர்ந்து வேண்டிப்பாங்க, அவங்க அந்த ஆத்மா நல்லபடியா சாந்தி அடையணும்னு சொல்லிட்டு. ஸோ அப்ப கிழமை, விசேஷம், தென்னப்புறமா 16வது நாள் காரியம், இது எல்லாமே வந்து இது சார்ந்த விஷயம் தான். நீங்க நல்லா அதுக்குள்ள இருந்த அர்த்தத்தெல்லாம் யோசிச்சு பாருங்களேன். அவங்க செய்யக்கூடிய எல்லா விஷயங்களும் அர்த்தத்தை யோசிச்சு பாருங்க. எல்லாமே அன்னதானமா இருக்கும், வஸ்திரதானமா இருக்கும், வாயில்லா ஜீவராசிகளுக்கு உணவளிக்கிறதா இருக்கும். இது போன்ற விஷயங்கள்லாம் எல்லாரும் சேர்ந்து எதுக்காக பண்றோம்? நம்மளை விட்டு பிரிஞ்சு போனா அந்த ஆத்மாக்காக பண்றோம். இது பண்ணும் பொழுது நம்மளோட மன ஓட்டம் எல்லாமே சேர்ந்து அவங்க அந்த நெகட்டிவான ஒரு விஷயத்துல இருந்தாங்க, நரகத்துல இருந்தாங்கன்னா அவங்கள சொர்க்கத்துல எடுத்துட்டு போறதுக்கான ஒரு வாயிற்படியா இது விளங்கும். சரிங்களா? அந்த ஒரு காரணத்தினாலதான் நம்ம ஒரு குறிப்பிட்ட கால வரையறை அவங்களுக்காக நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்றோம். ஓகேவா? ஸோ அப்ப நம்ம மதம் வந்து நமக்கு இதை தான் போதிக்குது. ஆனா இது நம்மள நிறைய பேருக்கு தெரியாம என்ன பண்றோம், அவங்கள பத்தி சிந்திக்கிறது கூட கிடையாது. ஆனா ஒரு கால வரையறை மட்டும் நம்ம என்ன பண்ணுவோம், இதை ஃபாலோ பண்ணணும், இதை ஃபாலோ பண்ணணும்.
அவங்களுக்காக நம்ம சும்மா நம்மளோட விரதத்தை விட்டுட்டு மாலை அணியாம இருக்கிறது ஒரு பெரிய விஷயம் இல்லை. இருக்கக்கூடிய காலத்துல ஒவ்வொரு நேரமும் நம்மளால முடிஞ்ச அளவுக்கு காலையில ஒருக்கா ஈவினிங் ஒருக்காவது அந்த ஆத்மா நல்லபடியா இறைவன் கிட்ட சரணாகதி அடையணும், சொர்க்கத்துக்கு போகணும் அப்படின்ற மாதிரியான எண்ணங்களை நீங்க விதைச்சீங்கன்னா உங்களோட எண்ணங்கள் அவங்களோட கற்பனை உலகத்துல, அதாவது அவங்களோட மன உலகத்துல பிரதிபலிச்சு அவங்க சொர்க்கத்துக்கு போறதுக்கு ஒரு வழிவகை செய்யும். ஏன்னா இந்த பூத உடலால செஞ்ச கர்மாவை அழிக்கிறதுக்கு திரும்ப பூத உடல் தான் நீங்க எடுக்கணும். உங்க மனசுல ஏற்படக்கூடிய கற்பனைகள்னால உங்க கர்மா அழியாது, சரிங்களா? சோ அதனாலதான் என்ன பண்றாங்க, திரும்ப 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 நிறைய பிறப்புகள் வந்துகிட்டே இருக்கு. ஏன்னா ஒருவேளை இந்த பிறவிக்கு நீங்க நரகத்துல போய் தண்டனை அனுபவிச்சிட்டீங்கன்னா மறுபடியும் ஏன் பிறப்பெடுக்கிறீங்க அப்படின்ற ஒரு கேள்வி வரும்ல. ஸோ நம்ம முன்னோர்கள் ரொம்ப இந்த ஸ்ட்ரக்சர் அழகா டிஃபைன் பண்ணியிருக்காங்க. என்னன்னா உடல் மூலமா செஞ்ச கர்மாவை அழிக்கிறதுக்கு திரும்ப திரும்ப சக்தி உடல் மட்டும்தான் அந்த ஆத்மாக்கு இருக்கிறதுனால திரும்ப திரும்ப பிறவி எடுத்துக்கிட்டே இருக்கும். அப்ப என்ன பண்ணணும், இந்த பிறவியில நம்மளோட ஆத்ம பலத்தை பெருக்கணும். ஆத்ம பலத்தை பெருக்கிறதுக்கு முதல்ல இந்த ஜென்மத்துல கர்ம வினைகள் செய்யக்கூடாது. செய்யாம முன்னாடி ஜென்மத்துல செஞ்ச கர்ம வினைகளை அழிக்கிறதுக்கான விஷயங்கள், நல்ல செயல்கள் செய்யணும். அது செய்ய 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 என்ன ஆகும், உங்களோட ஆறா பெருசாகும். ஒரு குறிப்பிட்ட பீரியட்ல உங்களோட மொத்த கர்ம வினையும் அழிஞ்சிருச்சுன்னா சக்தி உடல்ல இருந்து ஆத்மா வெளிப்பட்டு இறைவனோட ஐக்கியமாகும். இந்த ஒரே ஒரு வழி மட்டும்தான் இருக்கு நீங்க இறைவன் கூட சரணாகதி அடைகிறதுக்கு. மற்றபடி வேற எது பண்ணாலுமே முடியாது, சரிங்களா? ஸோ அப்ப என்ன ஆகும், ரிப்பீட்டா அந்த விஷயம் நடந்துகிட்டே இருக்கும். நீங்க செஞ்ச கர்மா அழிக்கிறதுக்கு திரும்ப திரும்ப நீங்களே தான் பிறப்பெடுப்பீங்க, சரிங்களா? இதுதான் அந்த மொத்த ஸ்ட்ரக்சர். ஸோ அப்போ உங்களுக்கு இப்ப தெளிவா புரிஞ்சிருக்கும், சரிங்களா? முன்னோர்கள் ஏன் இந்த கால வரையறை சொன்னாங்க, நம்ம அந்த குறிப்பிட்ட காலத்துல நம்ம என்ன பண்ணணும் அப்படின்ற விஷயம் உங்களுக்கு தெளிவா புரிஞ்சிருக்கும், சரிங்களா? இப்ப அடுத்து என்ன கேள்வி வரும்னா, எனக்கு பங்காளி உறவு முறை, எனக்கு ஒண்ணு விட்ட சம்திங் ஏதோ ஒரு உறவு முறை நான் இருக்கணுமா, இந்த கால வரையறை எனக்கும் பொருந்துமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, முதல் விஷயம் அந்த மனுஷன் உங்களோட இன்ட்ராக்ட் ஆயிருக்காரா? அதாவது உங்களோட வாழ்க்கையில அந்த மனுஷன் ஏதோ ஒரு பங்கு வகிச்சிருக்காரா, நல்லதோ கெட்டதோ சம்திங் ஏதோ ஒண்ணு. ஆனா இப்ப நம்மளை விட்டு அவர் போயிட்டாரு. ஸோ அப்ப இந்த குறிப்பிட்ட கால வரையறையில நான் வந்து என்ன நினைக்கிறேன், அவர் நல்ல ஒரு முக்தி நிலைக்கு போகணும், அவர் சொர்க்கத்துக்கு போகணும் அப்படின்னு நினைக்கிறேன்னா கண்டிப்பான முறையில நான் சொன்ன அந்த 3 வரையறை இருக்குல்ல, அந்த வரையறையில அவங்களுக்காக சின்ன ப்ரேயர் வச்சுக்கோங்க. ஸோ அப்படி பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா, கண்டிப்பான முறையில அவங்களோட வாழ்க்கை அவங்க சொர்க்கத்துக்கு போறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு, சரிங்களா? இது ஒவ்வொருத்தரும் பண்ணலாம். அதாவது என்னோட நெருங்கிய சொந்தத்துக்கு உறவுக்கு தான் நான் பண்ண அவசியம் இல்லை. எனக்கு நெருங்கிய நண்பர் யாரோ இருக்கிறாரு, என் வாழ்க்கையில நிறைய நல்ல விஷயங்கள் பண்ணியிருக்காரு, நான் அவருக்காக கூட இந்த விஷயங்களை பண்ணலாம். அப்படி பண்ணும்பொழுது என்ன ஆகும், இது என்னன்னு நம்ம தெரிஞ்சு பண்ணும்பொழுது உங்களுக்கும் இதுவான்ற ஒரு சூழ்நிலை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்படி வரும்பொழுது என்ன, உங்களுக்காகவும் நிறைய பேர் ப்ரே பண்ணிப்பாங்க, சரிங்களா? ஸோ அப்ப இந்த ஒரு நாலேஜ் அடுத்த சந்ததி கடத்துங்க. முதல்ல ஏன் இருக்கிறோம், அந்த நாட்கள்ல நம்ம என்ன பண்ணணும் அப்படின்ற விஷயம், அவங்களுக்காக ஏதோ ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம பண்ணும் பொழுது அவங்க அவங்களோட கற்பனை ஓட்டத்திலிருந்து, அதாவது அவங்க சொன்ன மாதிரியே நெகட்டிவான நரகத்திலேருந்து ஆரம்பிச்சு சொர்க்கத்துக்கு அவங்கள போக வைக்கிறோம். அந்த குறிப்பிட்ட கால வரையறை அவங்க சந்தோஷமா இருப்பாங்க. அந்த ஆத்மா ரொம்ப சந்தோஷப்படும். அப்படி சந்தோஷப்படும் பொழுது அதுக்கான காரணம், அதாவது என்ன செயல் செஞ்சாலும் இப்ப அதுக்குன்னு உங்களுக்குன்னு ஒரு பலன் கிடைக்கும்ல, பலன் கிடைக்கும் நம்ம எதிர்பார்த்து செய்யறது இல்ல, அந்த ஆத்மா சந்தோஷப்பட்டு உங்களை வாழ்த்தும் ayyappa. சரிங்களா? ஸோ இது எல்லாமே உங்க லைஃப்ல எல்லாமே பிரதிபலிக்க ஆரம்பிக்கும். நீங்களும் ரொம்பவே நல்லா இருப்பீங்க. ஸோ இதுதான் இந்த மொத்த வரையறை. சரிங்களா? அப்ப உங்களுக்கு நெருங்கிய சொந்தமோ தூரத்து சொந்தமோ யாரா இருந்தாலும் சரி, நீங்க அவங்களுக்காக இந்த செயலை செய்யணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க தாராளமா செய்யலாம். சரிங்களா? உங்க குடும்பத்துக்குன்னு ஒரு கோட்பாடு இருக்கு. மேபி எங்க குடும்பத்துல உள்ள எல்லாருமே இது போன்ற ஒரு விஷயம் நடந்துட்டா 3 மாசம் நாங்க போக மாட்டோம், 6 மாசம், 1 வருஷம் அப்படின்னு நீங்க வரையறை வச்சிருந்தீங்கன்னா அது உங்களோட விருப்பம் சார்ந்தது, அதுல யாரும் தலையிட போறதில்லை. ஆனா பொதுவான உள்ள கோட்பாடு இது. ஸோ இந்த எல்லா கோட்பாடுலயும் ஒரு முக்கியமான விஷயம் நீங்க கருத்துல வச்சுக்கணும். இப்போ எக்ஸாம்பிள், இயற்கையான மரணமே யாரோ எழுதிட்டாங்க, 16 நாட்கள் தான் சாமி சொல்றாரு, இப்போ 17வது நாள் மாலை அணியலாம்னா தாராளமா அணியலாம். முதல் விஷயம் இதுல என்ன பார்க்கணும், எல்லா வரையறைகளையும் சொல்றேன். 16 நாள்னாலும் சரி, 48 நாள்னாலும் சரி, 90 நாள்னாலும் சரி, அதாவது 17வது நாள் நீங்க மாலை அணியலாம், 49வது நாள் மாலை அணியலாம், 91வது நாள் மாலை அணியலாம். ஆனா எப்ப எப்படின்றத புரிஞ்சுக்கணும். முதல் விஷயம், நீங்க அதுக்கு தயாரா இருக்கீங்களா? அந்த பிரிவு உங்க மனசுல ஒரு பெரிய தாக்கம் இல்ல, நான் இப்ப மாலை அணிஞ்சேன்னா கண்டிப்பான முறையில என்னால புனிதமான மண்டல விரதம் இருக்க முடியும் அப்படின்ற எண்ணம் உங்களுக்குள்ள இருக்கா? அதான் ஃபர்ஸ்ட் செக் பாயிண்ட். ரெண்டாவது விஷயம் என்னன்னா, நீங்க மட்டும் இல்லாம உங்க குடும்ப உறவுகள், உங்க கூட இருக்கிற உங்களோட தாய் தந்தையாகட்டும், உங்களோட மாளிகை போற சாமி எல்லாருமே இதுக்கு சம்மதிக்கிறாங்களா? ஏன்னா அவங்களுக்கு அந்த பிரிவு ஒரு வருத்தத்தை ஏற்படுத்தலாம். ஏன்னா மண்டல விரதம் அப்படின்றது நீங்க மட்டும் இருக்கிறது இல்ல, உங்களோட குடும்பமே சேர்ந்து இருக்கக்கூடிய விஷயம். ஸோ அவங்களுக்கு மன வருத்தத்துல இருக்கும் பொழுது நீங்க வந்து மாலை அணிஞ்சு அவங்கள கஷ்டப்படுத்தி நீங்க ஒரு செயல் செய்ய வைக்கிற மாதிரி இருக்கக்கூடாது. அப்போ முதல் விஷயம், நீங்க மாலை அணிந்து புனிதமான ஒரு மண்டல கால விரதம் இருக்கணும் அப்படின்ற எண்ணத்துல இருக்கணும். ரெண்டாவது விஷயம், உங்க குடும்பத்தார் அனைவரும் இந்த எண்ணத்துல இருக்கணும். அப்படி இருந்தா மட்டும் நீங்க மாலை அணியலாம். சரிங்களா? அப்படி இல்லாத பட்சத்துல அவங்க எவ்வளவு எப்போ அவங்க குடும்பத்தார் எல்லாம் மீண்டு வராங்களோ, எப்போ உங்க மனசுல அந்த மாற்றம் ஏற்படுதோ அதுக்கப்புறமா தான் நீங்க மாலை அணியணும். சரிங்களா? ஸோ இப்போ உங்க எல்லாருக்கும் இந்த சந்தேகம் தீர்ந்திருக்கும்னு நினைக்கிறேன். நான் சொன்ன மாதிரியே நெருங்கிய உறவு, தூரத்து சொந்தம், இது எல்லாமே நீங்க இதை வச்சே நீங்க கால்குலேட் பண்ணிக்கலாம். என்ன பண்ணணும், என்ன பண்ண போறோம், ஒருவேளை அதாவது யாரால இன்ட்ராக்ட் ஆக முடியும் அப்படின்றத தெளிவா புரிஞ்சுக்கங்க. அவங்க யாருன்னே எனக்கு தெரியாது, நான் அவங்கள பார்த்தது கூட கிடையாது, அவங்ககிட்ட எந்த விதமான பழக்கமும் ஒரு பேச்சுவார்த்தை, ஒரு கம்யூனிகேஷன் கூட கிடையாதுன்னா உங்களால அவங்களோட மன உடல்ல ஏற்படக்கூடிய விஷயங்களை இன்ட்ராக்ட் பண்ண முடியாது. ஏன்னா அவங்கள நீங்க உணரணும், உணர்ந்து அவங்களுக்காக நீங்க பண்ணணும். யார் என்னன்னே தெரியாதவங்களுக்காக உங்களால எதுவுமே பண்ண முடியாது பாத்தீங்களா? ஸோ அப்ப உங்களோட டைரக்டா இன்ட்ராக்ட் ஏற்படுத்தாதவங்களுக்காக நீங்க இந்த கால வரையறை கடைபிடிக்கணும்னு அவசியம் இல்லை. ஆனா உங்களை மட்டும் நீங்க யோசிக்க கூடாது, உங்க குடும்பத்தை சேர்ந்து எல்லாரையும் சேர்த்து யோசிக்கணும். ஸோ அவங்களோட மனசு எப்படி இருக்கு, அவங்களோட இன்ட்ராக்ட் பண்ணியிருக்காங்களா, அவங்களால மண்டல விரதத்தை கடைபிடிக்கிறதுக்கு உங்களுக்கு சப்போர்ட் பண்ண முடியுமா, இப்படி எல்லா விஷயத்தையும் யோசிச்சு தெளிவான முடிவெடுக்கணும். சார், நான் சொன்ன கால வரையறை உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். இயற்கையான மரணம் இருந்த 16 நாட்கள் வரைக்கும் நீங்க மாலை அணியக்கூடாது. தென் அப்புறமா இயற்கைக்கு புறம்பான மரணமாக இருந்து 30 வயதிற்கு மேலே இருந்தாங்கன்னா 48 நாள், 30 வயதிற்கு உள்ளே இருந்தாங்க அப்படின்னா 90 நாட்கள். இதுதான் கால வரையறை. ஸோ இதுக்கான ரீசன் எல்லாத்தையும் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். நல்லது. இப்போ ஒரு சாமி கேட்ட அந்த ஒரே ஒரு கேள்வி, ஸோ அதோட வெளிப்பாடு தான் அந்த வீடியோ பதிவு. கண்டிப்பான முறையில் இதுக்கு மேலே யாருக்கும் இது போன்ற சந்தேகங்கள் வராது அப்படின்னு நான் நம்புறேன். நல்லது பகவான். இதை தாண்டி வேற எதுவும் சந்தேகங்கள் இருந்ததுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இறைவனுக்கு செய்யும் அனைத்து பணிகளுமே திருப்பணிகள் தான். நல்லதே நடக்கட்டும். சுவாமி சரணம். பாத நமஸ்காரம்.